வணக்கம். நிஃப்டி ஆகஸ்ட் ஃபியூச்சர்ஸ் ட்ரெண்ட் ஆகஸ்ட் 6, 2024 அன்று ட்ரெண்ட் எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எடுக்கப்பட்ட நேரம் காலை 9:02, ஆகஸ்ட் 6, 2024. நேற்று க்ளோசிங் 24,102.95. நேற்றைய கேண்டில் செக் பண்ணும்போது, நேற்றைய க்ளோசிங் இங்கே செக் பண்ணும்போது என்னுடைய ஃபார்முலா படி ட்ரெண்டு வந்து டவுனு. இப்போ வந்து எப்படின்னா கிஃப்ட் நிஃப்டி ஹையராக ஓப்பன் ஆக போகுது 24,305ன்னு. இப்போ இதை ட்ரெண்ட் டிசைடராக வச்சுக்கிட்டா அப்படி பார்த்தாலும் ட்ரெண்டு வந்து டவுன் தான் காமிக்கிது. சரி, இப்போ என்ன இதுன்னு பார்த்துடலாம். இப்போ 24,305இல் ஓப்பன் ஆகுதுன்னு வைப்போம். இதற்கு மேலே வர்த்தகமானால் அப் ட்ரெண்டு, அப் டார்கெட்டு 24,374. அதே சமயம் இதற்கும் கீழே வர்த்தகமானால் டவுன் ட்ரெண்டு, டவுன் டார்கெட் 23,895. சரி, 24,374ஐ கடந்து ஹோல்டு செய்தால் 24,565 வரை போக வாய்ப்பு. அதே சமயம் 23,895 கீழே உழைத்தால் 23,765 வரை போக வாய்ப்பு. இதுதான் நிலைகள். இதற்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். மறவாமல் எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்தும் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். எங்களது யூடியூப் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.